Taste Daily. Taste the Daily.
மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்து இரண்டாம் கட்ட தொகுதி வாரியான ஆலோசனைக் கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தலைமையில் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தென்காசி மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடன் கழக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami ஆலோசனை நடத்தி வரும் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார். வணக்கம் ஜெயக்குமார், இந்த நிகழ்வை பற்றிய முழு விவரங்களை எங்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம் மணிபாரதி. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் edappadi k palaniswami அவர்கள் தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய தலைமை அலுவலகமான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில் மக்களவை பொதுத் தேர்தல் முடிவுகள் குறித்து நாடாளுமன்ற தொகுதி வாரியாக இரண்டாம் கட்டமாக இரண்டாவது நாள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தென்காசி நாடாளுமன்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், குறிப்பாக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அதிமுகவினுடைய வேட்பாளர், மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், கழகத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள் என அனைவரும் பங்கேற்றிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து இன்று மாலை 4 மணிக்கு நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியினுடைய கழக நிர்வாகிகள் பங்கேற்கவிருக்கிறார்கள். ஏற்கனவே முதற்கட்டமாக 10ஆம் தேதி, கடந்த 10ஆம் தேதி தொடங்கி 19ஆம் தேதி வரை ஆலோசனை கூட்டம் முதற்கட்டமாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக நடைபெற்று வந்தது. இரண்டாம் கட்டமாக தற்போது இன்று தென்காசி நாடாளுமன்ற தொகுதியினுடைய கழக நிர்வாகிகளோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறவிருக்கிறது. இன்று மாலை 4 மணிக்கு ஈரோடு நாடாளுமன்றத்தினுடைய கழக நிர்வாகிகளோடு ஆலோசனை கூட்டம் நடைபெறவிருப்பது குறிப்பிடத்தக்கது. மணிபாரதி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார். மக்களவை தேர்தல் முடிவுகள் குறித்து இரண்டாம் கட்ட தொகுதி வாரியான ஆலோசனைக் கூட்டம் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palaniswami தலைமையில் இரண்டாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தென்காசி மக்களவை தொகுதி நிர்வாகிகளுடன் கழக பொதுச் செயலாளர் ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம்.